கடைசியாக எடுத்த ஒரு முடிவால் ஒரு சிறுத்தைக்கு பலன் கிடைச்சதா இல்லையாங்கிறத தான் இந்த ஸ்டோரியில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். JourneyofKuttystories. ஒரு காட்டில் இருக்க ஒரு சிறுத்தைக்கு ரொம்பவே பசியா இருக்கு. அதனால ஏதாவது வேட்டை கிடைக்குமான்னு சொல்லி காட்டையே சுத்தி தேடிட்டு இருக்கு. அந்த சமயத்துல ஒரு மலைக்கு கீழே ஒரு கருப்பு நிற மானும் புள்ளி மானும் இருக்கு. இந்த மான்களை தூரத்துல இருந்து பார்த்த சிறுத்தை எப்படியாவது அதை வேட்டையாடணும்னு ரொம்ப மெதுவா அந்த மான் பக்கத்துல போகுது. ஆனா ரெண்டு மானுமே அந்த சிறுத்தையை பார்த்துருது. பார்த்த வேகத்துல உடனே அது ஓடி போக ஆரம்பிக்குது. இந்த ரெண்டு மானும் ஓடுறதை பார்த்ததுமே வேகமா அந்த சிறுத்தையும் துரத்த ஆரம்பிக்குது. ஒரே திசையில போயிட்டு இருந்த மான்கள் ரெண்டுமே கருப்பு நிற மான் இடது பக்கமும் புள்ளி மான் வலது பக்கமும் போக ஆரம்பிக்குது. இதை பார்த்த சிறுத்தை உடனே நின்றுது. இப்ப எந்த மானை பிடிக்கலாம்னு அதுக்கு ஒரு யோசனையாவே இருக்கு. சரி, கருப்பு நிற மானையே பிடிக்கலாம், அதுதான் இறைச்சி நல்லா இருக்கும்னு நினைச்சு இப்ப இடது பக்கம் ஓட ஆரம்பிக்குது. ஆனா இது இப்படி யோசிச்சு நின்னுட்டு இருக்க சமயத்துல அந்த மான் ரொம்ப தொலைவிலேயே ஓடிருச்சு. சரி, இந்த மானை இனிமே பிடிக்க முடியாது, நமக்கு பசி வேற அதிகமா இருக்கு, இப்ப வலது பக்கம் போனா புள்ளி மானை பிடிக்கலாம்னு சொல்லி இந்த பக்கம் வந்து பார்த்தா அந்த மான் சிட்டா பறந்துருச்சு. கடைசியில ரெண்டு மானையுமே பிடிக்க முடியாம ரொம்ப சோர்வா ஒரு ஓடையில இருக்க தண்ணியை மட்டும் குடிச்சிட்டு அந்த சிறுத்தை போய் படுத்துருது. இந்த சிறுத்தை வேகமா முடிவெடுக்காதனாலதான் அதுக்கு ஒரு மான் கூட கிடைக்காம போச்சு. ஒரு விஷயத்துல நல்ல முடிவெடுக்கிறது எவ்வளவு முக்கியமோ அதை விட முக்கியம் அதை வேகமா எடுக்கணும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.